எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமைதியாக பெண்களை கொல்லும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பற்றி தெரியுமா? பொதுவாக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் ஆரம்பத்திலேயே கண்டுபிடித்து விட்டால் முழுமையாக குணப்படுத்திடலாம். கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வருவதற்கான பொதுவான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா மனித பாபிலோமா வைரஸ் தான். பல ஆய்வுகளும் இதையே தான் காரணமா சொல்லுது. தற்போது பதின் பருவத்தில் இருந்தே பெண்களுக்கு மனித பாபிலோமா வைரஸ் தடுப்பூசி போடப்படுது. எனவே இந்த தடுப்பூசியை தவறாம போட்டுக்கொள்வது நல்லது. அடுத்ததா மனித பாபிலோமா வைரஸ் பரவுவதற்கு பாதுகாப்பற்ற பாலியல் உறவு முக்கிய காரணமா அமையுது. எனவே பாதுகாப்பான முறையில் உறவுல ஈடுபடுவது மிகவும் நல்லது. அடுத்ததா பார்த்தோம்னா புகைப்பிடிக்கும் பழக்கம் பல வகையான புற்றுநோயின் அபாயத்தை அதிகரிக்கும். அதிலும் ஒரு பெண் மனித பாபிலோமா வைரஸால் தாக்கப்பட்டு புகைப்பிடிக்கும் பழக்கமும் இருந்தால் அப்பெண்ணுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வருவதற்கான அபாயம் அதிகமாகவே இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா கருத்தடை மாத்திரைகளை தொடர்ச்சியாக பயன்படுத்தி வந்தா அது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தாக்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளதாக ஆய்வுல நிரூபிச்சிருக்காங்க. இதற்கு காரணம் அம்மாத்திரைகளால் ஏற்படும் திடீர் ஹார்மோன் மாற்றங்கள் தானாமா. சில பெண்கள் மாதவிடாய் நின்ற பின்னாடி ஹார்மோன் தெரப்பியை மேற்கொள்வாங்க. இந்த ஹார்மோன் தெரப்பியை மேற்கொள்ளும் போது எக்காரணம் கொண்டும் உட்கொள்ளும் மருந்தின் அளவில் மற்றும் மாற்றத்தை ஏற்படுத்திடக்கூடாது. மேலும் மருத்துவரின் மேற்பார்வையில் தான் இந்த முழு சிகிச்சையும் இருக்கணும். அடுத்ததா பார்த்தோம்னா பலவீனமான நோய் எதிர்ப்பு மண்டலமும் மனித பாபிலோமா வைரஸ் தாக்கத்தை அதிகரிக்குமா. எனவே நல்ல ஆரோக்கியமான உணவு மற்றும் டயட்டை மேற்கொண்டு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையுடன் வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. அடுத்ததா மன அழுத்தம். பல உடல்நல பிரச்சனைகளுக்கு மன அழுத்தம் ஒரு முக்கிய காரணம். ஏன்னா மன அழுத்தத்தின் போது ஹார்மோன்கள் மாற்றமடைந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோயின் அபாயத்தை அதிகரிக்கும். மன அழுத்தம் அதிகரிக்கும் போது அது புகை, மது போன்றவற்றை எடுக்க தூண்டி அபாயத்தை இன்னுமே அதிகரிக்கும். அடுத்ததா பிஏபி சோதனை. இந்த சோதனையின் போது கர்ப்பப்பையில் இருந்து சில செல்கள் எடுக்கப்பட்டு புற்றுநோய் செல்கள் உள்ளதா என சோதனை செய்யப்படும், பரிசோதனை செய்யப்படும். இந்த சோதனையில கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் உள்ளதா என்பதை நன்கு தெரிந்து கொள்ளலாம். எனவே பெண்கள் வருடம் ஒரு முறை தவறாம இந்த சோதனையை மேற்கொள்வது மிகவும் நல்லது. முக்கியமா முப்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள். இந்த சோதனைகள் வெறும் ஐந்து நிமிடங்கள் தான் ஆகும், வலி இல்லாதது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.